Fan remote control. இப்போ நீங்கள் சப்போஸ் இந்த பொருளை நீங்கள் வாங்கியிருக்கீங்க, இது எப்படி மாட்டணும்? இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் ரெட்டு, இது பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நியூட்ரல். ஃபேஸ் நியூட்ரல்னால் நம்ம சப்போஸ் ஃபேனில் பார்த்தீங்கன்னா ஃபேன் மாட்டிட்டு லைன் கொடுக்குறதுக்கு தெரியுங்களா, ரெண்டு ஒயர் வரும் நம்மளுக்கு. அந்த ரெண்டு ஒயரில் இந்த ரெண்டு wire black and red phase neutral கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி இந்த ரெண்டு ஒயர் இருக்குது. இந்த ரெண்டு ஒயர் பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு போகணும். அதாவது இந்த ஃபேன்லேருந்து வருது இல்லைங்களா, இந்த ஒயரில் இதை நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இந்த ஒயரை ஜாயின் பண்ணிடுறோம். இந்த ரெண்டு ஒயரை மொத்தம் இருந்தது 4 ஒயரு, அதில் ரெண்டு wire phase neutral, red and black phase neutral. மீதி இருக்க ரெண்டு ஒயர், இந்த ப்ளூ ஒயர் ரெண்டு இருந்தது. இந்த ப்ளூ ஒயர் வந்து இந்த ஃபேன்லேருந்து வருது இல்லைங்களா, இந்த ஒயரை ஜாயின் பண்ணிட்டோம். ஃபேனுக்கு போகிற லைனில் ஜாயின் பண்ணிட்டோம். இது நான் டேப் அடிச்சிருக்கேன் சும்மா உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம். சப்போஸ் நீங்கள் கனெக்டர் போடுறதா இந்த இடத்துல நீங்கள் கனெக்டர் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து வந்ததில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ப்ளூ ஒயர் தூக்கி போய் இந்த ஃபேனுக்கு வர லைனில் கொடுத்தாச்சு. இது ரெண்டு இப்போ வந்து ஃபேனுக்கு வர லைனில் கொடுக்கணும். இந்த கப்பை வந்து இந்த கண்ட்ரோலை வந்து ஃபேன் கப்பில் நம்ம வச்சிடுறோம். ஓகேங்களா? அடுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சென்சார். இந்த ரெண்டு ஒயர் ஃபேனில் போயிடுச்சு. இந்த ரெண்டு ஒயர் இப்போ நம்ம மேலே ஃபேனை மாட்டி லைன் கொடுக்க போகிறோம். இந்த ரெண்டு ஒயர் பார்த்தீங்கன்னா சென்சார். இது சென்சார் இதில் இருக்குது. இந்த சென்சாரை வந்து இப்போ நீங்கள் இங்கே ஒரு சோஃபாவில் உட்காந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ண போகிறீங்க. எந்த பக்கம் நீங்கள் ஃபேனை கண்ட்ரோல் பண்ண போகிறீங்களோ அந்த சைடு இந்த சென்சார் தெரியாத மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கப்பை இப்படி நம்ம தூக்குறோம், இந்த கப்புல வைக்கிறோம். இப்போ எல்லா ஒயரும் கனெக்ட் பண்ணிட்டீங்க. இப்போ இருக்கிறது மீதி இந்த ரெண்டே ஒயர் தான். இந்த ஒயரை வந்து ரெண்டு ஒயர் ஃபேஸ் நியூட்ரலில் வந்து சீலிங்கில் கொடுக்க போகிறீங்க. ஓகே, இந்த சென்சார் வந்து இந்த சென்சார் இருக்கு இல்லைங்களா, இதில் மொத்தம் வருது 6 ஒயர் மாதிரி கணக்கு உங்களுக்கு வந்துச்சு. இது ரெண்டு ஃபேன் லைனில் போயிடுச்சு, ஃபேனுக்கு போயிடுச்சு, ரெண்டு ஃபேஸ் நியூட்ரல் போயிடுச்சு. மீதி இந்த சென்சார் பிளாக் கலர் இருக்கு இல்லைங்களா, இதுதான் சென்சார். இந்த சென்சாரை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபேனோட கப்பில் வைக்கணும். இது முடிஞ்சிச்சு, ஃபேன் கப்பு மேலே வச்சுட்டேன். இது எல்லா ஒயர் முடிஞ்சிச்சு, லைன் கொடுத்துட்டீங்க நீங்கள். ஓகே, இந்த சென்சார் வந்து இந்த ஃபேன் கப்புக்கு இந்த சைடில் எப்படி மாட்டிடுறீங்க. மாட்டினாக்கா இப்போ நீங்கள் ஆப்ரேட் பண்ணும்போது இந்த சென்சார் தான், இந்த ரிமோட்லேருந்து இந்த சென்சார் தான் ஒர்க் ஆகும். இப்போ இதை ஃபங்க்ஷன் பண்ணுறது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட்டில் வந்து 1 2 3, அதாவது ஸ்லோ ஸ்பீடும் இதுலேயே இருக்குது, ஆன் ஆஃபும் இருக்குது இதில். ஓகேங்களா? இப்போ இந்த சென்சார் வைக்கிறது மட்டும் நீங்கள் எந்த பக்கம் வந்து ஆப்ரேட் பண்ண போகிறீங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் இங்கே இருந்தால் இந்த பக்கம் உட்காந்தா இந்த ஃபேன் ஆன் ஆஃப் பண்ணுவேன் அப்படின்னும் போது எந்த பக்கமும் அந்த ரொட்டேஷன் சைடு வச்சுக்கோங்க. இது அப்போ தான் கரெக்டாக அந்த சென்சார் சைடு ஒர்க் ஆகும். ஓகே, இது போட்டிங்க. இப்போ இந்த ரெண்டு ஃபேனை மாட்டிட்டு இந்த ஃபேஸ் ரெண்டு ஒயர் இது லைன் கொடுத்தா கண்ட்ரோலரில் இந்த ஃபேன் வந்து ரிமோட்டில் ஆன் ஆகிடும்.
ஆ.
ஃபேன் கண்ட்ரோலில் அந்த ஃபேன் அந்த கப்புல அந்த கண்ட்ரோலில் போயிடுச்சு. இந்த சென்சார் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கேன், வெளியில் தெரிகிற மாதிரி.
ஆ.
மாட்டியாச்சு. இப்போ ரிமோட்டில் ஆன் பண்ண போகிறேன், பாருங்கள். ஆன் ஆகிடுச்சு ஃபேனு. ஓகே, ஸ்லோ ஸ்பீடு. இப்போ வந்து ஃபுல் ஸ்பீடில் இருக்குது. ஸ்லோ பண்ண போகிறேன். ஸ்லோ வச்சுருக்கேன், பாருங்கள். ஸ்லோ ஓடுது. ஒன்றாம் நம்பரில் இருக்குது. நெக்ஸ்ட்டு ரெண்டாம் நம்பர் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டில் அதுக்கு அடுத்த ஸ்பீடு ஓடுது. அடுத்து மூணாம் நம்பர் வைக்க போகிறேன். மூணாம் நம்பரில் ஓடுது. அடுத்து 4, நாலாம் நம்பரு, அஞ்சாம் நம்பரு ஃபுல் ஸ்பீடு. லாஸ்ட் அஞ்சாம் நம்பர் வைக்க போகிறேன். ஃபுல் ஸ்பீடில் ஓடுது. இதில் 1 2 3 4 5 5 ஸ்பீடு லிமிட் கண்ட்ரோல் இருக்குது. இதில் 1 1 2 3 4 5 5 இது ஆன் ஆஃப் இதுலேயே இருக்குது, ரிமோட்லேயே இருக்குது. ஆயிடுச்சு, மாட்டியாச்சு. ரிமோட்டில் கண்ட்ரோல் ஆகுது. இப்போ அந்த ரிமோட் கண்ட்ரோல் மேலே மாட்டியாச்சு. ஃபேன் வந்து டோட்டலாக ரிமோட்லேயே கண்ட்ரோல் ஆகுது. ஓகே, அதுக்கு முன்னாடி பார்க்கணும்னா என்னென்னா, நீங்கள் இப்போ இந்த சுவிட்சு தான் வந்து அந்த ஃபேனோட கண்ட்ரோல் ஆகுது. இந்த சுவிட்சு போட்டவொடனே தான் ஃபேனும் ஒர்க் ஆகும். நம்ம எல்லா வீட்டில் என்ன பண்ணியிருப்போம், சுவிட்சுக்கு பக்கத்தில் இந்த ரெகுலேட்டர் வச்சுருப்போம். ஓகேங்களா? இது பண்ணக்கூடிய வேலையை வந்து அந்த கண்ட்ரோலரே பண்ணும். இப்போ இதை நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா சப்போஸ் வந்து ஒன்று இதுலேயே இருந்தால் அஞ்சாம் நம்பரில் வைக்கணும். அஞ்சாம் நம்பர்லேயே இருந்தது இதில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். அப்படி மேக்ஸிமம் அதை மாதிரி பண்ணாமல் இந்த ரெகுலேட்டர் வந்து நீங்கள் டெமி பண்ணி டேரெக்டாக சுவிட்ச் வைக்கிறது இந்த கண்ட்ரோலருக்கு நல்லது. அப்படி இல்லை ஏன் சொல்கிறேன்னா, இதில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, 1ல் 2ல் சப்போஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் கண்ட்ரோல் பண்ணுவீங்க. இதில் கண்ட்ரோல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ் ஆகும். அதனால் இதை டெமி பண்ணிவிட்டு டைரெக்டாக சுவிட்ச் ஆக்கிட்டு சுவிட்சு போட்ட உடனே ஃபேனு சப்ளை போயிட்டு அதுக்கப்புறம் இதில் பண்ணுறது பெஸ்ட்டு. கரெக்டான ஃபார்மேட் இது. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் என்ன பண்ணணும்னா, எனி டைம் சுவிட்சு போட்டு இந்த ரெகுலேட்டரில் அஞ்சாம் நம்பர்லேயே தான் இருக்கணும், குறைக்கக்கூடாது. ஏன்னா அந்த ஃபேனுக்கான லைன் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கண்ட்ரோல் பண்ணுவீங்க ஸ்லோ ஸ்பீடு, திருப்பி அடுத்தது இதில் கண்ட்ரோல் பண்ணும்போது அது கொலாப்ஸ் ஆகும். அதனால் இங்கே இருக்க சுவிட்சை டைரக்ட் பண்ணிவிட்டு ரெகுலேட்டருக்கு போகிற லைனை டெமி பண்ணிவிடுங்க. டைரெக்டாக சுவிட்சில் வச்சுருங்க. லைனை வச்சுட்டு அங்கே கண்ட்ரோல் மேலே மாட்டிட்டோம், ரிமோட்டோட கண்ட்ரோல் அங்கே போயிடுச்சு, அது கண்ட்ரோல் பண்ணும். இந்த 1 2 3 4 அது கண்ட்ரோல் பண்ணும். அதனால் இப்படி பண்ணுறது நல்லது. இல்லைப்பா எனக்கு அவ்வளோலாம் வேலை தெரியாது, நானே மாட்ட போகிறப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா அஞ்சாம் நம்பர்லேயே ரெகுலேட்டர் வச்சுருங்க. அஞ்சாம் நம்பரை மாற்றக்கூடாது. அஞ்சாம் நம்பர் ரெகுலேட்டர் வச்சுட்டு அது இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி அந்த ப்ரோக்ராம் பண்ணிங்கன்னா ஒரு லைனை போட்டிங்கன்னா ஒர்க் ஆகும்.
ம்.
உங்கள் வீட்டுக்கு தேவைப்பட்டால் இந்த ஃபேன் கண்ட்ரோல் ரிமோட்டை வாங்கி நீங்களும் உங்கள் வீட்டை நீங்களே செட் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் வீட்டில் இருக்க எந்த பழைய ஃபேனுக்காலும் இந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணலாம். Suppose table fan, wall mount fan, எதுக்கு வேணாலும் அந்த சொன்ன மாதிரி லைனை போட்டு பின்னாடி வச்சுட்டு அந்த லைனை வச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். Thank you.